கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மார்க் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளோ அவனை தீட்டுப்படுத்தும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் அவர் சொன்னது. ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்தும், அதான் க கரப்படுத்தும் பாவ கரைகள்லாம் உள்ளதுக்கு அவர் கர்த்தர் சொல்றது, வெளியேந்து போறதும் தீட்டுப்படுத்தாது, கரப்படுத்தாது. ஆனால் உள்ளேருந்து வெளியே வர்றதுலாம் அதுதான் கரப்படுத்தும்னு சொல்றாரு. உள்ளேருந்து வருதுன்னா நம்மளுடைய உள்ளத்திலிருந்து புறப்படுகிறதா நம்ம வந்து தீட்டுப்படுத்தும். இந்த உள்ளத்தை புறப்படுறதா எல்லா பா நம்ம எண்ணங்கள் தனியாக உட்கார்ந்துருந்தாலே நம்ம அநேக எண்ணங்கள் வரும். அது எல்லா கால பொருளாசையாக இருக்கட்டும், கொலை பாதகம் எண்ணம், ரத்த சந்தையாக இருக்கட்டும், எல்லா எண்ணங்களும் வருது. இந்த எண்ணங்கள் இருந்து வந்து அது செயல் வடிவமாக வரும். இப்போ ஒரு ஒருத்தன் ஒருத்தன் அடிக்கிறான்னா முதல்ல அடிக்கணும், கோவப்பட்டு எரிக்க படுறான், அடிக்கணும்னு நினைக்கிறான், ரெண்டா போய் ஒரு சூழல் கையை வச்சு அடிக்கிறான். அப்போ இது உள்ளேருந்து வெளியே வருது, உள்ளத்திலிருந்து வெளிப்படுது, இதுவே கரப்படுத்தும்னு சொன்னாங்க. இப்போ நம்மளும் நம்ம வாழ்க்கையில சிந்தையினால அநேக பாவம் செஞ்சிருப்போம். பொருளாசையோ, மற்ற கண்கள் இச்சையோ, ஜீவன் பெருமை, மாம்ச இச்சை எல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். அப்படிதான் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்போம். நம்ம சிந்தையை கர்த்தருடைய கரத்துக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம பலத்துல கண்டிப்பா வளம் பரிசுத்தமா வாழ முடியாது, சிந்தையை பரிசுத்தம் காக்க முடியாது. கர்த்தருடைய கரத்துல பலன் கேட்போம். கண்டிப்பா சிந்தையை பரிசுத்தப்படுத்த கிருபை செய்வோம். கர்த்தர் கிருபை தருவாராக. அந்த சிந்தையை பரிசுத்தமாகும் போது உங்க முழு காரியங்களும், உங்களை வெளியரங்கமாக இருக்கிற எல்லா அவயங்களும், காலு, கண்ணு, காலு, எந்தெந்த அவயங்கள்லாம் போகுதோ எல்லாம் பரிசுத்தத்துக்கு எதுவாகவே போகும். இந்த பூமியில கண்டிப்பா நீங்க சாட்சி, பரிசுத்தமான ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழலாம். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. பூமியில வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நமக்கு தேவ கரத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.